மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கராவுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திராட ரெண்டு மூணு நாலு அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே நான் பேசி வருகிறேன். மாயன் மயனை தொடர்ந்து கன்னிராசிக்காரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நேரமும் நம் வாழ்வை பொறுத்தவரை புரட்டி போடக்கூடிய ஆண்டாகத்தான் அமைகின்றது. நல்ல ஒரு மனதுக்குள்ள எத்தனையோ ஏமாற்றங்களை சந்திக்கின்றோம், எத்தனையோ தோல்விகளை சந்திக்கின்றோம். ஆனாலும் இது மாறும், இது மாறும், இதுவும் கடந்து போகும் என்ற ஒரு நிலையைத்தான் நம்பிக்கையோடு நகர்கிறோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல நிறைய ஏமாற்றங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்து வந்த ஒரு ராசி எதுன்னு பார்த்தா கன்னி ராசி தான். அந்த ராசியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். காலம், அந்த காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த காலம், அந்த நேரம், அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பூராட நட்சத்திரத்துல தான் பிறக்குதுங்க. அதே நேரம் பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரத்தில் இருப்பதனால இந்த ஆண்டு முழுவதுமே இரண்டு கிரகங்களுடைய சிறப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாய். காரணம்னா எண்கணித பிரகாரம் பார்த்தா ஒன்பது, ஒன்பதுக்கு உரியவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாயும் களத்திரக்காரர் சுக்கிரனுமே இந்த ஆண்டு முழுவதுமே நம்முடைய விதியோ கர்மாவோ நம்மை நகர்த்தி வருகின்றார்கள். அந்த வகையில பார்க்கும்போது கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார், கடகத்துல செவ்வாய் வக்ரத்துல இருக்காங்க, கன்னியில கேது, தனுசுல சூரியனும் புதனும், கும்பத்துல சனி பகவான் சுக்கிரனும் இருக்கின்றார்கள். அதே நேரத்துல மீனத்துல ராகு இருக்கின்றார். பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை நம்ம சந்திக்க போறோம். அந்த கிரகம் அதைத்தான் தனித்தனியாக சொல்ல போய் இருந்தாலும் கூட சொல்ல வேண்டிய என் கடமை அல்லவா. அந்த வகையில சனி பயிற்சி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சி ஆகின்றார். காரணம், கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி எப்பன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதே காலகட்டத்துல கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு இந்த குரு பயிற்சி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பயிற்சி ஆகின்றார். இப்படி இந்த கிரகங்களுடைய பயிற்சி இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான் சொன்னேன் அல்லவா, எண்கணிதத்தில் ஒன்பது, அதாவது பூராட நட்சத்திரம் சாரத்துல பிறப்பதனால செவ்வாயும் சுக்கிரனும் அற்புதமான ஒரு காலத்தை நம்மை நகர்த்தி செல்ல போகின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொது பலன் தாங்க, எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். காரணம், நவ கிரகங்கள் நமக்கு எப்ப நன்மை செய்யும் அப்படின்னா தன்னம்பிக்கையோடு இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, நற்றுணையாவது நமச்சிவாயவே என்பதை போல அந்த தன்னம்பிக்கை எப்பெல்லாம் குறையுதோ, அந்த தன்னம்பிக்கை நம்மை விட்டு எப்பெல்லாம் விலகி போகுதோ அப்ப கிரகனுடைய சாப பாவங்கள் நம்மை தாக்கும். அந்த வகையில தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னிராசிக்கு அமையுமா என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு நான்கு மாத காலம், இந்த நான்கு மாத காலத்துல பாத்தீங்கன்னா இரண்டு கிரகங்கள் பலம் வாய்ந்த கிரகங்கள் சூரிய பிரசனத்துல ஒண்ணு குரு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில இருக்காரு ரிஷபத்துல. அதே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடகத்துல வக்ரகதி இருக்காங்க. என்னுடைய அனுபவத்துல இந்த இரண்டு கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அதீதமான ஒரு நன்மைகளை தரக்கூடியது, நன்மையை நோக்கி நம்மை நகர்த்தக்கூடியது. இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்பது என்று சொல்லி நல்லவா, அந்த ஒன்பதாம் எண் என்பது செவ்வாய்க்கு உரிய ஆண்டு. இந்த ஆண்டு இந்த செவ்வாய் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போமானால் பொதுவா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் கன்னிராசிக்கு அமைகிறது. கண்ணுக்கு தெரியாத சில விஷ கிருமிகள், கண்ணுக்கு தெரியாத சில பாதிப்புகள் உடல் ரீதியா மன ரீதியா நமக்கு பாதிப்பை தரக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும், அது இல்லறம் சார்ந்தோ தொழில் சார்ந்தோ எந்த முயற்சியா இருந்தாலும் கூட அந்த முயற்சிகள் பலவிதமாகின்ற ஒரு ஆண்டு இதை. இதுதான் முதல்ல இந்த ஆண்டுல நீங்களுக்கு இது வரைக்கும் உங்களோட முயற்சியிலிருந்து வந்த தடைகளாகட்டும் பிரச்சனையாகட்டும் அத்தனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. நல்ல தொழில் முன்னேற்றம், ஒரு திருமணம், எத்தனையோ தடைகளும் பிரச்சனைகளும் ஒரு திருமணம் இருக்கு. அந்த திருமணம் காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் அதிலிருந்து ஒரு நல்ல விடுபடக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகிறது. அதே நேரத்துல ஒரு மனிதனுக்கு வந்து அந்த சொல்லுங்க, அந்த வார்த்தை, அந்த பேச்சில நீங்க பேசுகின்ற பேச்சில வெற்றி கிடைக்கும். இது ஒரு ஒண்ணு போதுங்க. பேச்சின் மூலமே சாதிக்கின்ற ஒரு அருமையான ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு கன்னிராசிக்கு அமைகின்றது. குறிப்பா சொல்ல போனா எதிலும் வெற்றி கிடைக்கும், எதிலும் வெற்றி கிடைக்கின்ற தொழில் சார்ந்து குடும்பத்துல நீங்க எடுக்கின்ற எல்லா முயற்சியும் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நான் சொன்னேன் அல்லவா, சில கிரகங்கள் வக்ரகதியில் இருந்தாலும் கூட நன்மை தர தயங்குவதில்லை. அந்த வகையில குரு பகவானும் செவ்வாயும் கன்னிராசிக்கு தோள் தூக்கி துணை நிற்கின்ற ஒரு அருமையான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. காரிய தடைகள் விலகும், கணவன் மனைவி உறவு பலப்படும். கணவன் மனைவிக்குள்ளே இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே நேரம் முதல் ஒரு நான்கு மாதம் ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து அடித்தடுத்து செல்வீர்களானால் நல்ல மாற்றத்தையும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு உறவு அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். அதாவது கையில வாங்கின பையில போட்ட போன இடம் தெரியல என்று கலைஞர்கள் எல்லாம் கொஞ்சமாவது ஒரு சேமிப்பு அமைகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். வீடே இல்லையே என்று கவலைப்படுவர்களாம் ஒரு அடி மண்ணாவது வாங்குவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். வீடு கட்டும் யோகமும் உண்டு. சனி அமர்ந்து நன்மைகளை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த ஆண்டு முழுவதுமே நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணு உண்டா, கோபம் இருக்கும், இல்லை இல்லை, அந்த கோபம் நியாயமா கூட இருந்தாலும் கூட யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதே சிறப்பு. அதே நேரத்துல ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சனி செவ்வாய் சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்புங்க. ஒரு அருமையான சந்தர்ப்பம். நான்கு கிரகங்கள் துணையாக இருப்பதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னி ராசிக்கு ஆதரவு சிறப்பாக இருப்பதனால கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட நட்புடன் பழகுவார்கள். குறிப்பா சொல்ல போனா உங்களுடைய திறமையும் அறிவும் வெளிப்படக்கூடிய ஆண்டாக, உங்களுடைய திறமையும் அறிவும் உழைப்பும் வெளிப்படக்கூடிய ஆண்டாக அமையுமால் அவை அதற்குரிய முழுமையான பலனை பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். செவ்வாய் பலமாக இருப்பதனால எல்லா வகையிலும் நீங்க ஜெயித்து காட்டுவீர்கள். இது ஒண்ணுதான். இதுவரை பகைவர்கள் கூட உங்களை கண்டு ஏளனம் செய்தார்கள். பகைவர்கள் சத்துருக்கள் யாரு, நல்லவை யாரு, கெட்டவை யாரு என்று புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலை. அந்த நிலையில் இருந்த மாதிரி நல்லது கெட்டதை புரிந்து கொள்கிற ஒரு அற்புதமான ஒரு தளம் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னிராசிக்கு சாதகமான பலன்கள் வந்து சேரும். சச்சரவுகள் குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, வாழ்விலும் சரி இருந்து வந்து தேவையற்ற சச்சரவுகளை அகலுகின்ற காலம். வியாபாரம் தொழில் வெற்றி நடைபெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். சுபகாரியங்கள் இப்பொழுது நடைபெறுகின்ற ஒரு தருணமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுகின்ற காலமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னிராசி. நல்ல சந்தர்ப்பங்கள் வாசல் கதவை தட்டுகின்ற ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை கன்னிராசிக்கு. தொட்டதும் தொடங்கும், வருங்காலத்தை பற்றிய பயம் அகலும். இது ஒண்ணுதாங்க. அதாவது கடந்த காலத்தினுடைய கடன் அடைபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், வாங்கிய கடனை அடைவதற்கான ஒரு நல்ல அருமையான சந்தர்ப்பம். கடந்த காலத்தில் தொடர்ந்த பயம் இந்த இக்காலத்திலே அகன்றுவிடும். இப்ப எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கு அருமையான சந்தர்ப்பம். குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்களுக்கெல்லாம் குடும்பத்திலே ஒன்று சேர்ந்து நிம்மதியாக வாழ்கின்ற சந்தர்ப்பம் இந்த காலம். தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நல்லது கெட்டது புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை முதல் ஒரு நான்கு மாதம், இந்த நான்கு மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமா பேச்சிலையும் செயல்லையும் தான் உண்டு தன் வேலை உண்டு இருந்து விட்டாலே கன்னிராசிக்கு வருகின்ற காலம் ஒரு அற்புதமான காலமாக அமையும். அதே நேரம் தெய்வ பலம் சற்று குறைவாக இருப்பதைத்தான் சோழி பிரசன்னம் காட்டுகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது என் செவ்வாய் ஒன்பதுக்குரிய எட்டுக்குரிய செவ்வாய்க்குரிய ஆண்டாக இருப்பதனால கால பைரவர்களுடைய வழிபாடு இந்த ஆண்டு முழுவதுமே வருகின்ற செவ்வாய்க்கிழமையில செய்யலாம். அதே நேரத்தில் வீரபத்திரர் என்று சொல்லக்கூடிய வீரபத்திரரும் கால பைரவரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கன்னிராசிக்குரிய ஒரு தெய்வம். இந்த தெய்வத்துடைய வழிபாடும் அருளும் இருந்தால் தடைகளை எல்லாம் முறியடித்து பிரச்சனை இல்லாத நோயற்ற நிம்மதியான ஒரு வாழ்வு அமைவதற்கான ஒரு சந்தர்ப்பம். இந்த ஆண்டு முழுவதும் வருகின்ற செவ்வாய்க்கிழமை உங்களால் செய்ய முடியாட்டாலும் கூட தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயையும் வீரபத்திரர் வழிபாடும், இல்லை என்றால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பாதாள பைரவருடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பையும் மிகப்பெரிய ஒரு தைரியத்தையும் மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையும் அருளையும் கூட்டி தந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்தில் நம்பிக்கை தரக்கூடிய ஆண்டாக அமைவதோடு நிகழ்காலம் ஒரு அற்புதமான ஆண்டாக அமைவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.